இன்றைக்கி நான் ஒரு used car வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
சரி.
அதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா.
ம்
இந்த பட்ஜெட்டுக்கு used car வாங்கணும்னு நினைக்கிறது சரியான முடிவு தானா?
ம்
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வெஹிக்கிள் டீலிங் பண்ணுறவங்கள்ட்ட 1 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து 1.5 லட்ச ரூபா பட்ஜெட் வர கார்கள் நிறைய வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த காரை வாங்கணும்னு நினைக்கிறது சரியான முடிவு தானா?
ஓகே, நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலையே இது லோயஸ்ட் பட்ஜெட். ஒரு 1 லட்ச ரூபா டு 1.5 லட்ச ரூபா அப்படிங்கிறது இருக்கிறதுலே லோயஸ்ட் பட்ஜெட் தான். பொதுவாகவே ஒரு used car வாங்குறது அப்படிங்கிறதே ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயந்தான். அதுலேயும் நீங்கள் சொன்ன இந்த பட்ஜெட் இருக்குல்ல, 1 லட்சம் டு 1.5 லட்ச ரூபா பட்ஜெட் அப்படிங்கிறது ஹைலி ரிஸ்க் அப்படின்னு நான் சொல்வேன். இப்போ என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறதா, இது ஹைலி ரிஸ்க். நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம்ல, 1 லட்சம் டு 1.5 லட்சம் அப்படிங்கிற பட்ஜெட்டே நிறைய பேர் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கார் கனவு. சரிதானே? ஒரு வீட்டில் வந்து ஒரு காரை வாங்கிடணும், நம்ம பைக்கை டிரைவ் பண்ணிகிட்டு இருப்போம், ஒரு காரை வந்து நம்ம வாங்கிடணும் எப்படியாவது. ஆனால் பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட குறைவாக இருக்கும், கரெக்டாக? அப்போ நம்ம ஒரு பைக்குக்கு பதிலாக நம்ம வீட்டில் ஒரு கார் இருந்தால் ஒரு ஃபேமிலியாக நம்ம போய்க்கிடலாம், ஒரு ஏசி போட்டு போய்க்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் கேட்குறதும் அப்படி தானே?
ஆமாண்ணா, அந்த பட்ஜெட்
அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் தான். ரெண்டாவது, இந்த 1.5 லட்சம் பட்ஜெட்டுக்கு மேலே நீங்கள் போகாத காரணம் என்ன?
நம்மளோட சூழ்நிலை, நம்ம சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அமௌண்ட்டு இந்த பட்ஜெட் தான் வச்சுருக்கோம்.
ஓகே
ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி ஒரு புது காரோ வேறு போகும்போது அந்த செக்மெண்ட்டுக்குள்ளே போகும்போது நமக்கு பணங்கள் இஎம்ஐ கட்ட வேண்டிய பேர்டன் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ இன்றைக்கி நம்ம கடன் இல்லாமல் வாங்கிடலாம் அந்த காரை அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு மிடில் கிளாஸோட மைண்டு கொண்டு வரோம்.
எண்ணத்தை நீங்கள் ஓகே, அதனால் இந்த பட்ஜெட்டுக்குள்ளே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
அது எஸ்,
ஓகே, ஆக்சுவலாக நான் ஒரு உண்மை சொல்லிடுறேன். இந்த மாதிரி லோயஸ்ட் பட்ஜெட் கார் போகிறது பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ரிஸ்க்கு மட்டுமல்ல, மன உளைச்சலையும் கொடுக்கும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது யார் இதை செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கும் பொழுது ஒரு பிகினர், அதாவது ஃபஸ்ட்டு பையர்னு சொல்கிறோம், காரை முத முதல்ல வாங்குறவங்க தான் இந்த பட்ஜெட்டில் காரை தேர்ந்தெடுப்பாங்க. அதே சமயத்தில் ஏற்கனவே ஒரு கார் வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்லாம் காரில் வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதில் எவ்வளோ கஷ்டம் உண்டு அப்படின்னு தெரியும். ஒரு உண்மையை சொல்லட்டுமா, கொரோனா பேண்டமிக் முன்னாடி கிட்டத்தட்ட 2020 மார்ச்னு நினைக்கிறேன், அப்போ தான் நமக்கு இந்தியாவில் அது வர ஆரம்பிக்குது. அப்போ தான் வந்து லாக்டவுன்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ 2020க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புது கார்களோட விலையெல்லாம் குறைவாக தான் இருந்துச்சு, used car விலையும் குறைவாக தான் இருந்துச்சு, ரைட்? ஆனால் அதற்கு அப்புறம் இந்த கொரோனா முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா புது கார்களுடைய விலை ஏறின உடனே used car விலையை ஏற்றிட்டாங்க. அப்போ நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இன்றைக்கு 1.5 லட்சம் ரூபாய்க்கு விற்கக்கூடிய கார்கள் எல்லாம் அன்றைக்கு 2020க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிராப் ரேட்டுக்கு விற்கப்பட்டிருந்த கார்கள் தான்.
ஓகே.
காயலாங்கடைக்கு போகிற கார்கள் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது 1 லட்சம் 1.5 லட்சம் சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னு சொல்லட்டுமா, ஒரு 15 வருஷமாகி ஒரு எஃப்சி ரினியூவல் பண்ணி அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கார்கள் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு என்ன ரேட்டில் போச்சு அப்படின்னா 30,000 to 40,000 தான் மேக்சிமம்
ஓகே. ம்.
2020க்கு முன்னாடி.
முன்னாடி. ஓ.
இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு ஆல்டோ எடுத்துக்கிட்டீங்க, ஒரு i10 எடுத்துக்கிட்டீங்க, ஒரு இண்டிகா, டாட்டாவில் ஒரு இண்டிகா எடுத்துட்டீங்க, ஷவர்லேயில் ஒரு பீட் எடுத்துட்டீங்க. இந்த மாதிரி கார்கள் எடுக்கும் பொழுது அன்னைக்கு என்ன ரேட் இருந்திருக்கும் அப்படின்னா 25,000லேருந்து ஒரு 40,000 ரூபா தான் இருந்துச்சு எனக்கு தெரியும்.
ஓ! சரி.
அவங்க எப்படி கணக்கு பண்ணுவாங்க அப்படின்னா வண்டியுடைய எடையை கணக்கு பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சின்ன கார்களை விட்டுருவோம், நான் மேக்சிமமாகவே ஒரு சொல்கிறேன்.
ம்.
ஒரு டன் எடையுள்ள ஒரு கார், ஒரு 1000 கிலோ எடையுள்ள ஒரு கார் அப்படின்னு வைங்க.
ம்.
அன்னைக்கு அப்படி தான் நிர்ணயம் பண்ணாங்க.
ஓ!
1000 கிலோ எடையுள்ள கார் அன்னைக்கு இரும்பு விலை 25 ரூபா.
ஓ!
அப்போ 1000 கிலோக்கு எவ்வளோ ஆச்சு? 25,000 ரூபாய். அந்த 25,000 ரூபாயிலேருந்து கூட 10,000 ரூபா போட்டு விற்பாங்க.
அவ்வளோதான். சரி.
ஏன்னா ஒருவேளை அது ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் நீங்கள் இரும்பு கடையில் கொண்டு கொடுத்தா 25,000 கிட்டத்தட்ட கிடச்சிரும்.
அந்த ரேட் அப்படியே கிடக்கும். ம்.
அப்படி தான் அந்த மார்க்கெட் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விலையேற்றம் காரணமாக அதே நிலைமையில் இருக்கக்கூடிய பல கார்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னா 1 லட்சம் டு 1.5 லட்சம் விற்கிறாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ட்டிகிட்ட வந்து டைரெக்டாக காரை வாங்கிடுறாங்க.
ஓ!
ரொம்ப ஸ்கிராப் கண்டிஷனில் வரக்கூடிய கார்களை வந்து வாங்குறது எப்படி வரும் அப்படின்னா, இப்போ ஒரு புது கார் வாங்கும்போது என்ன பண்ணுவாங்க, கொண்டு கொடுப்பாங்கல்ல, எக்ஸ்சேஞ்ச் போடுவாங்கல்ல, அப்படி வரக்கூடிய கார்கள்.
எக்ஸ்சேஞ்ச். ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்புக்கு போகக்கூடிய கார்கள்லாம் இருக்குது.
ம்.
ஸ்கிராப்புக்கு போகக்கூடிய கார்கள் வந்து ஒரு டீலிங் வச்சுக்கிடுவாங்க. இந்த ஸ்கிராப் பண்ணுவாங்கல்ல அவங்க கிட்ட கூட ப்ளஸ் இந்த கார் டீலர் இருக்காங்கல்ல, இவங்க ஒரு டைப் வச்சுக்கிடுவாங்க. இங்கே ஸ்கிராப்புக்கு வரக்கூடிய கார்களை எல்லாம் இவங்க வாங்கி இதை கொஞ்சம் ரெடி பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 40,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்கிராப்புக்கு வந்த ஒரு காரை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 50,000 கொடுத்து வாங்கிடுவாங்க. 10,000 அவங்களுக்கு லாபம், ஸ்கிராப்காரங்களுக்கு லாபம்.
ஓ!
10,000 ரூபாய்க்கு இவங்க 50,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இவங்க வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு ரெடி பண்ணுவாங்க. அதை
ஓ!
சின்ன சின்ன பார்ட்ஸ் போனது அப்படியே பெயிண்டிங் பண்ணுறது, பாலிஷ் பண்ணுறது, இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 70,000 ரூபாய்க்கு அந்த வண்டியை ரெடி பண்ணிவிட்டு 1.5 லட்சம் ரூபாய் ரேட் வைப்பாங்க.
ஓ! சரி.
இப்போ இந்த கார் எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள்.
ரொம்ப பேட் கண்டிஷனில் தான் இருக்கும்.
பேட் கண்டிஷனில் இருக்கும், ரைட்டா?
ம்.
ஆனால் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? பளபளன்னு இருக்கும்.
சரி.
அப்போ நம்ம என்ன நினைப்போம், ஏப்பா 1.5 லட்ச ரூபா தான் லோ பட்ஜெட். இன்றைக்கி 1.5 லட்ச ரூபாய்க்கு என்ன வாங்க முடியும்? ஒரு ஸ்கூட்டர் வாங்கலாம், ஒரு 100 ccல 125 cc bike ஒன்று வாங்கலாம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு என்ன தோணும், ஏப்பா நமக்கு அது ஒரு கார் வாங்குகிறோம்,
ம்.
4 பேர் போகலாம் அப்படிங்கிறதுல போய் அந்த இடத்துல விழுந்துருவாங்க.
ம்.
அதனால் என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த பட்ஜெட்டில் நீங்கள் காரை வாங்குனீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நடக்கும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் டிரைவிங் கற்றுக்கொள்ள வாங்கலாம்.
ம்.
உங்கள் வீட்டில் யாராவது டிரைவிங் கற்றுக்கிடணும், இல்லை நீங்கள் டிரைவிங் கற்றுக்கிடணும் அப்படின்னா வாங்கலாம்.
ம்.
ரெண்டாவது, இந்த காரை வைத்து நீங்கள் பெரிய ஒரு லெசன் படிக்கலாம்.
பயங்கர அனுபவம் கிடைக்கும். கார் போயிட்டே இருக்கும், வீட்டுக்கு வரதுக்குள்ளே ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு 100 கிலோமீட்டர் பயணம் பண்ணும்பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரேக்கில் ஃபெயிலியர் ஏதாவது வந்துடும்.
ஓ.
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க் ஆகிட்டு இருந்த ஏசி ஒர்க் ஆகாமல் போயிடும்.
ம்.
ஸ்டேரிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டைட் ஆகிடும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டாக வர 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 நீங்கள் அதை நிப்பாட்டி ரெடி பண்ண ரெடி பண்ண ரெடி பண்ண என்ன ஆகும், ஒர்க் ஷாப் போவீங்க.
செலவுகள் அதிகமாகும்.
ஓகே, ஒர்க் ஷாப் போய் பார்ப்பீங்க, அங்கே அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிடுவீங்க. செலவுகள் அதிகமாகும். அது மெயின். நீங்கள் 1.5 லட்ச ரூபா வாங்கிட்டு கண்டிப்பாக அந்த வண்டிக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தால் அதுக்கப்புறம் மனசு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும் அப்படின்னு தெரியுமா, இதை கொடுத்துடலாம்,
ஓ! ரூ. 1,00,000 செலவு பண்ண அப்புறம் குடுத்துடலாம்னு ம்.
செலவு பண்ண பிறகு தான் கொடுத்துடலான்னு தோணும். இது எதுக்கு வச்சு நமக்கு ஒரியா இருக்குது கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்க போகும் பொழுது இவங்க சொன்ன இந்த 1.5 லட்சம் ரேட்டுக்கு அது போகாது.
ஓ! சரி.
ஏன்னா வெஹிக்கிள் டீலிங் பண்ணுறவங்கலாம் ரொம்ப தெளிவாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் எப்படி வாங்கணும்னு.
ம்.
அவங்க எவ்வளோ கேட்பாங்க அப்படின்னா, ஒரு 60,000த்துக்கு வாங்கட்டுமா இல்லை ஒரு 65,000 ரூபா தரட்டுமான்னு தான் கேட்பாங்க.
ஓ!
இவங்க நினைப்பாங்கன்னா கையை விட்டு போனால் போதும்ப்பா எனக்கு, இது வேண்டே வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, வண்டியை கொடுத்துருவாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு பல வருடங்களுக்கு முன்னாடி நம்ம ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கடை இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரகர் ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. அவங்க வந்து ரொம்ப ஜென்யூனாக வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க. நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ஒரு கார், இப்போ உங்ககிட்ட ஒரு கார் இருக்குது அப்படின்னா நான் வாங்குறேன் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரையுமே கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கோங்க, பேசிட்டு ரேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எனக்கு 2% கமிஷன் கொடுத்துருங்க.
சரி. ம். சரி.
அவங்க முன்னாடி வச்சு நேரில் பேச விட்டுருவாங்க. இந்த ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது.
ஆ. ஓ!
பேச விட்டுட்டு இத்தனை லட்ச ரூபாய்க்கு பேசின பிறகு நீங்கள் விலை முடிக்கும் போது 2% மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தரகர்கள் இன்றைக்கும் வெஹிக்கிள் டீலிங் பண்ணுறவங்க இன்றைக்கும் இருக்காங்க, ஃபீல்டில் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம். சரி. ம். ம்.
அப்படி ரொம்ப நியாயமான மனிதர்கள் இங்கே இருக்காங்க. ஆனால் இந்த தொழில் வந்து உங்களுக்கு கார்பரேட்டை போயிட்டதுனால, பெரும் முதலாளிகள்கிட்ட போயிட்டதுனால அவங்களுக்கு செலவீனங்கள் அதிகமாக இருக்குது.
ம்.
ஒரு பெரிய ஸ்பேஸ் இடம் தேவைப்படுது, நிறைய ஒர்க்கர்ஸை போடுறாங்க, அந்த இடத்துக்கு லீசிங் அமௌண்ட் கொடுக்குறாங்க, காரை பாலிஷ் பண்ணுறாங்க, கொஞ்சம் ரெடி பண்ணுறாங்க.
ம். ம்.
அதற்கான செலவெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி மேலே சாதாரணமாக 50,000லேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயும் லாபம் வைக்கிறவங்க இருக்காங்க.
ஓகே.
நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கெல்லாம் கார் வாங்க போனீங்க அப்படின்னா அந்த காரில் நல்ல ஒரு ப்ராஃபிட் வச்சுருப்பாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் பேரம் பேசப்பட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. அப்படி பார்த்தாலும் இந்த 1.5 லட்ச ரூபா காரில் கூட சாதாரணமாக ஒரு 50,000 ப்ராஃபிட் வைக்கிறவங்க உண்டு.
ம்.
நான் எல்லாரையும் சொல்லலை, ஆனால் மேக்சிமம் அப்படித்தான்.
ஓகே.
இப்போ இந்த சின்ன கார்கள்னு சொல்கிறோம்ல, இந்த ஆல்டோ, இந்த கிராண்ட் ஐட்டன், இந்த மாதிரி கார்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு லோ பட்ஜெட் கார்கள் தான்.
ம். ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2007, 2008, 2010 இந்த மாதிரி இயரில் உள்ள கார்கள் தான் இப்போ வரும் நமக்கு இந்த 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் தாண்டி இருக்கக்கூடிய கார்கள் அது எஃப்சி ரினியூவல் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓ! சரி.
அப்படிப்பட்ட கார்கள் தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்கும்.
ம்.
இன்னொரு விஷயம் நடக்குது பாருங்க, ப்ரீமியம் கார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விலை அதிகமான கார்களும் இந்த 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வருது.
ஓகே.
நீங்கள் ஒருவேளை பார்க்க போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
எப்போ பார்க்க போயிருக்கீங்களா? அப்படி போயிருப்பீங்க.
போயிருக்கேன், போயிருக்கேன். ம்.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டாடா சஃபாரி 1.5 லட்ச ரூபாயில் நிற்கும்.
ஆமாம். ம்.
ஒரு ஷவர்லேயோட க்ரூஸ் வந்து 1.5 லட்ச ரூபா நிற்கும்.
ஆமாம்.
ஷவர்லே க்ரூஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் விலையே பார்த்தீங்கன்னா ஒரு 18 லட்ச ரூபாட்ட இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த கார் வந்து உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா நிற்கும்.
ம்.
ஹோண்டா சிவிக்கு 1.5 லட்ச ரூபாயில் நிற்கும்.
ம்.
இவங்க ஆஹா எவ்வளோ பெரிய வண்டி, அதை நம்ம 1.5 லட்சம் வாங்கிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு இது மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம்.
ம். ம்.
அந்த வண்டியை கொண்டு வந்து உங்கள் வீட்டு முன்னாடி நீங்கள் காட்சி பொருளாக மட்டும்தான் வைக்க முடியும்.
ஓகே. சரி.
கரெக்டாக இல்லையா? அதை நீங்கள் டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதோட ஸ்பேர் காஸ்ட் எவ்வளவு
உண்மைதான். அன்றைய ரேட்டுக்கு பட்ஜெட் அதிகமான கார்னா ஸ்பேர் ரேட்டும் கூட தானே இருக்கும்.
கூட தானே இருக்கும். அன்றைக்கே அது 18 லட்ச ரூபா அப்படின்னா இன்றைக்கு அதோட ஒர்த்து என்னவா இருக்கும்? ஒரு டாடா சஃபாரி இன்னையோட விலை என்ன? கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாந்து ஆரம்பிச்சு 35 லட்ச ரூபா வரைக்கும் போகுது Top model.
சரி. ம்.
அந்த டாடா சஃபாரி இன்றைக்கு வந்து 1.5 லட்சம் அப்படிங்கும்போது இவங்களுக்கு பெருமையாக நினைக்கிறாங்க. இந்த காரை வாங்கி விட்டால் நம்ம வீட்டுக்குள்ள பெருமையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ.
அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான விஷயம் தெரியுமா?
ம்.
இப்படி வாங்கி நிறைய பேர் மாட்டினவங்க உண்டு.
ஓ! சரி.
சரியா? அப்போ அந்த மாதிரி ஹை பட்ஜெட்டில் இருந்த 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஹை பட்ஜெட்டில் இருந்த காரையுமே நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, 1 லட்சம் 1.5 லட்சம் பட்ஜெட்டில் வந்து நீங்கள் வாங்கக்கூடாது.
ம்.
அப்படி வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பழைய இரும்பு ஸ்கிராபை நீங்கள் வீட்டுக்கு கூட்டு போகிறீங்க அப்படின்னு அர்த்தம்.
ஓ! சரி, சரி.
சரிதானா? அதுக்காக நான் எல்லா காரும் அப்படி இருக்குன்னு சொல்ல வரல.
ம். சரி, சரி.
எங்கேயோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக யூஸ் பண்ணி அதிக கிலோமீட்டர் ஓட்டாமல்,
ம். ம். ம்.
சரியா, ரொம்ப பாதுகாப்பாக வச்சு, சரி வருஷம் கடந்து போனதுனால இவ்வளோ தான்ப்பா ரேட்டு அப்படின்னு கொடுக்குறவங்க இருப்பாங்க.
ம்.
ஸோ என்ன பொறுத்தளவில் இந்த 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் காரே வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு அட்வைஸ் உங்களுக்கு.
அப்போ நம்ம கார் வாங்கணும்னு நினைக்கும் போது எந்த பட்ஜெட்டுக்கு போகலாம்? ஓரளவுக்கு நல்ல கார் எடுக்கணும் அப்படின்னா?
ஓகே, நீங்கள் நல்ல கார் அப்படின்னு இங்கே ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க.
சரி.
பொதுவாகவே நான் சொல்கிறேன் கேளுங்க, used car அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா இது ஒரு அதிர்ஷ்டம்தான்.
அதிர்ஷ்டம்.
உங்களுக்கு லக் இருந்தால், நம்ம நேரம் சரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த used car வந்து நமக்கு அமையும்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே.
புது காரை பற்றி நம்ம பிரச்சனையே கிடையாது.
ம்.
நம்ம எந்த மாடல் எந்த செக்மெண்ட் செலக்ட் பண்ணுறோம் வாங்கிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் used car அப்படி கிடையாது.
ம்.
உங்களுக்கு நேரம் சரியில்லை என்றால் உங்கள் குடும்பத்தில் பெரிய பிரச்சனையை கூட ஏற்படுத்தி விட்டுரும். நீங்கள் வச்ச சேவிங்ஸை ஃபுல்லாக கரைச்சி நாசமாக்கிரும்.
ஓகே. ஆ,
இருந்தாலும் நீங்கள் எந்த பட்ஜெட்லேருந்து போகணும் அப்படின்னு கேட்டால் 4 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் போனீங்க அப்படின்னா, இன்னைக்கு சூழ்நிலையில் 4 லட்ச ரூபாய்க்கு மேலே போனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல கார்கள் அமைய வாய்ப்பு இருக்குது.
ஓ. ஓகே.
நீங்கள் அதுக்கு கீழே நம்ம சேனல்லே நம்ம இன்டர்வியூ எடுத்திருக்கோம். ஒருத்தர் வந்து 3 லட்ச ரூபாய்க்கு கார்கள் வாங்கி அதில் வந்து பெரிய அளவில் ஏமாற்றப்பட்டு அந்த மாதிரிலாம் இன்டர்வியூ எடுத்திருக்கோம்.
ஓ.
ஸோ ஒரு 4 லேக்ஸ்லையுமே மேலே போனால் அதுக்காக ஏமாற மாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. 4 லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் ஓரளவுக்கு உங்களுக்கு மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப 15 வருஷம் பின்னாடி போகாமல் ஒரு 10 வருஷத்துக்கு உள்ள உள்ள மாடல்களை எடுக்கலாம். இன்றைக்கி 2025 அப்படின்னா 2015லேருந்து வரக்கூடிய மாடல்களை நீங்கள் கொஞ்சம் செலக்ட் பண்ணலாம்.
ம். சரி.
கரெக்டா?
ஓ.
அப்போ ஒரு 10 வருஷத்துக்கு உள்ள அப்படிங்கும் பொழுது ஓரளவுக்கு நமக்கு நல்ல கார்கள் அமைய வாய்ப்பு இருக்குது.
சரி. இப்போ 4 லட்ச ரூபா பட்ஜெட்டில் used car வாங்கலாம்னு சொல்கிறீங்க.
ம்
அந்த பட்ஜெட்டுக்கு மேலே வாங்குறது ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில மாடல்ஸை நான் செலக்ட் பண்ணி வாங்கலாமா? ஏன்னா எனக்கு ஹோண்டா சிட்டி ரொம்ப பிடிக்கும், வெர்னா கார் ரொம்ப பிடிக்கும், செடான் டைப் கார்ஸே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே. ம் ஓகே.
அதனால் அது வாங்கலாமா, இல்லை நம்ம என்ன கார் நல்லதாக அமையுதோ அதை எடுக்கிறது சரியான முடிவா?
ஆக்சுவலாக பர்டிகுலராக ஒரு கார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து யூஸ்டு காரில் நல்ல ஒரு ஐடியா கிடையாது.
சரி.
இப்போ நீங்கள் புது கார் அப்படிங்கும் பொழுது இப்போ நீங்கள் சொன்ன ஹோண்டா சிட்டி அப்படின்னா அப்படியே போய் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வேரியன்ட் வேணுமோ, டாப் வேரியன்ட்னா டாப் வேரியன்ட், பேஸ்னா பேஸ், அப்படி போய்க்கிடலாம்.
சரி.
ஆனால் used car போகும் பொழுது நீங்கள் ஒரு பர்டிகுலராக ஒரு காரை மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு வைங்க, ஒரு டீலர்கிட்ட போய் எனக்கு ஹோண்டா சிட்டி வேணும், இல்லை எனக்கு வெர்னா தான் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன நினச்சிருவாங்கன்னா, ஓகே நீங்கள் வந்து அது மேலே பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை அவங்ககிட்ட அந்த கார் இல்லைன்னா கூட எப்படியாவது வேறு டீலர் மூலமாக அந்த கார் எங்கே இருக்குன்னு பார்த்து உங்களை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி விற்றுருவாங்க.
ம். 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 ஓ! சரி.
நீங்களும் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா அந்த ஹோண்டா சிட்டி மேலே இருக்கக்கூடிய அதீத ஆர்வத்தில் அதில் இருக்கக்கூடிய சில கம்ப்ளைண்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணாமல் கூட எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது.
சரி.
அப்போ எப்பொழுதுமே உங்களுடைய ஃபோக்கஸ் என்னவா இருக்கணும் அப்படின்னா, ஒரு காரை 4 லட்ச ரூபா நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, அந்த பட்ஜெட்டுக்கு எந்த கார்கள் நல்லா இருக்குன்னு ஒவ்வொன்றையாக ஓட்டி பார்க்கணும்.
சரி.
அவங்கள்ட்ட சொல்லும்போது சார் இது 4 லட்சம், இது வந்து 4,10,000, 4.25 லட்சம் இப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்கல்ல.
ம்.
இந்த கார்களை ஒவ்வொன்றையாக ஓட்டி பார்த்துட்டு அதில் எது பெட்டராக இருக்கோ அதை எடுக்கிறது தான் நல்ல ஐடியா.
ம்.
வேறு வழி கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய கற்பனைகளை நம்ம கனவுகளை சில இடங்களில் நம்ம தூக்கி வச்சுட்டு தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கும்.
ம். ம். சரி.
ஆனால் சில நேரத்தில் நல்ல கார்கள் அமைஞ்சிரும்.
சரி.
இப்படி எடுத்தீங்கன்னா பர்டிகுலராக நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஏமாற்றப்படுவீர்கள்.
ம்.
அதுலேயும் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இன்றைக்கி இந்தியாவில் கம்பெனியே இல்லாமல் இருக்குல்ல, அந்த கார்களையும் நீங்கள் எடுத்துடக்கூடாது.
சரி, சரி, சரி.
இப்போ உதாரணமாக ஃபியட் கிடையாது, ஷவலே கிடையாது, ஃபோர்டு போயிட்டாங்க, டேவு பழைய காரில் அதெல்லாம் இப்போ பெரும்பாலும் கிடையாது.
ஓகே. ஆ. ஓகே. ம்.
சிலர் பார்த்தீங்க அப்படின்னா மிட்சுபிஷி லான்சர் எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஓ!
இது எப்படி சரியாகும் நீங்கள் சொல்லுங்கள்? மிட்சுபிஷி லான்சர்லாம் காலம் கடந்து போய் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த காரை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ஓ.
ஸோ இன்னைக்கு கம்பெனிகள் இங்கே இல்லை அப்படின்னா, டீலர்ஸ் இல்லை அப்படின்னா எப்படி நீங்கள் வந்து ஸ்பேர்ஸ் வாங்குவீங்க? சர்வீஸ் வந்து நீங்கள் வெளியே பண்ணிடலாம் இல்லையா?
ஆமாம்.
ஒரு மெக்கானிக்கிட்ட நீங்கள் சர்வீஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஸ்பேர்ஸ் எங்கேருந்து வாங்குவீங்க?
ம். கரெக்ட்.
ரெண்டாவது, ஸ்பேர்ஸ் அப்படியே கிடைச்சாலுமே அது ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் கிடைக்காது, செகண்ட் குவாலிட்டி டூப்ளிகேட் ஸ்பேர்ஸ் கிடைக்கும். அந்த ஸ்பேர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஓடாது.
ம். சரி.
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பழைய ஸ்பேர்ஸை தேடி நீங்கள் பழைய மார்க்கெட் இருக்குல்ல, இந்த மேட்டுப்பாளையம் இந்த மாதிரி இடங்களில் போய் தேட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இதுக்கு ஏதாவது கிடைக்குமா? ஒரு ECM board போச்சு அப்படின்னா அதை கடந்து தேடணும். அங்கே போய் ஒரு மாடலை தேர்ந்தெடுப்பீங்க, அதை பார்த்தீங்க அப்படின்னா அது வேற ஒரு மாடலுக்கு உள்ளதாக இருக்கும்.
ஓ, சரி.
இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறனால இன்றைக்கு நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கு இந்தியாவில் நம்ம பிரசன்ட்ல இருக்காங்கல்ல, இன்னைக்கு மாருதி இருக்காங்க, மாருதி சுசுகி இருக்காங்க, டாடா, மஹிந்திரா, ஹியூண்டாய், ஹோண்டா, நிசான், இந்த மாதிரி கார்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் ஸ்பேர்ஸ் கிடைக்கும்.
ம். ம்.
சர்வீஸ் ஓரளவுக்கு சரியாக கிடைக்கலன்னா கூட நீங்கள் வெளியே கூட பார்த்துக்கலாம். அப்படிங்கிறனால நீங்கள் 4 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு மேலே போனால் கூட இப்படியும் ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிடணும்.
ம். சரி. சரி.
ரைட்? நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் ஹை பட்ஜெட்டுக்கு போகாமல் இருந்த காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா இஎம்ஐ எனக்கு வருது அப்படின்னு சொன்னீங்களே.
ம்.
சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இஎம்ஐ பிளானுக்குள்ளே போயிடுவாங்க, மாதம் கட்டிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த யூஸ்டு கார்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த இஎம்ஐ பிளானுங்கிறது தேர்டு பார்ட்டி ஃபினான்ஸ்லாம் உள்ளே வந்தாச்சு அப்படின்னா ஒரு வழி பண்ணிடுவாங்க, பயங்கரமாக இருக்கும் இன்ட்ரெஸ்ட்டு.
ம்.
இது தெரியாமல் அவசரம் எப்படியாவது காரை வாங்கிடணும்பா, வீட்டுக்கு கொண்டு நிப்பாட்டிடணும், இவ்வளோதான் கனவு நிறைய பேருக்கு. காரை கொண்டு வீட்டில் நிப்பாட்டிடணும், கண்ணை மூடிட்டு வாங்கிடுவாங்க, வாங்கி மாட்டிக்குவாங்க.
ம்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இஎம்ஐ வேண்டாம், என்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டில் நான் வாங்கணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு 4 lakhs தாண்டி போகிறது இன்னைக்கு சூழ்நிலையில கரெக்ட் அப்படின்னு சொல்லுவேன்.
சரி. ஓகே.
ஒருவேளை இது ஒரு 5 வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அது 6 லட்சமாக கூட மாறலாம்.
ஆ.
ஸோ நீங்கள் இஎம்ஐ இல்லாமல் எடுக்கிறதும் நல்ல ஐடியா தான். பட் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு புது கார் வாங்க முடியலங்கிறனால used car பக்கம் தான் போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் இதுதான், நீங்கள் 4 lakhsக்கு மேலே போனாலும் சரி, சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு 4 lakhs முடியாது சார், 3 lakhsக்கு கீழே தான் வரணும் அப்படின்னும் போதும் ரொம்ப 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 கவனமாக வாங்குங்க. மெக்கானிக்கை கூட்டு போங்க, மெக்கானிக்கை கூட்டு போய் அதை ஃபுல்லாக செக் பண்ணி வாங்குங்க.
சரி.
அடியில் படுத்து பாருங்கள், எங்கேயாவது வந்து பிளாட்ஃபார்ம்லாம் வந்து அரிச்சிருக்கா அப்படிங்கிறத பாருங்கள், என்ஜின் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சஸ்பென்ஷன் நல்லா இருக்கான்னு பாருங்கள்.
ம். ம்.
நீங்கள் லோ பட்ஜெட் கார் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தளவில் நான் ரெக்கமெண்ட் வந்து பண்ணுறது கிடையாது.
சரி.
எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க அப்படி செய்யலாமான்னு.
ம்.
அந்த 1.5 லட்ச ரூபா பட்ஜெட் நான் சொன்ன மாதிரி தான், அது ஸ்கிராப் கார் தான், அது ரெக்கமெண்டடே கிடையாது.
ம்.
4 lakhsலேருந்து நீங்கள் 10 lakhs பட்ஜெட்டுக்கு வரைக்கும் போகலாம்.
ஓகே.
அந்த பட்ஜெட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் மெக்கானிக்கை வச்சு தேர்ந்தெடுத்து வாங்கினீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்.
இப்போ நான் ஒரு 5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு கார் வாங்கிட்டேன்.
சரி,
இப்போ அந்த காரை எடுத்துகிட்டு நான் கண்டினியூவாக ரன்னிங் பண்ணிடலாமா, அப்படியே ஓட்ட ஆரம்பிச்சிடலாமா, இல்லைன்னா அதுக்கு நான் ஏதாவது செலவு பண்ண வேண்டியது இருக்குமா? அதாவது வாங்கின உடனே நான் கேட்குறது.
கண்டிப்பாக இது கரெக்டாக நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட ஒரு கற்பனையான ஒரு விஷயம் இருக்குது. 5 லட்ச ரூபாய்க்கு நான் ஒரு காரை வாங்கிட்டேன், 5 லட்ச ரூபா இல்லை, ஒரு யூஸ்டு காரை வாங்கிட்டா நான் அப்படியே ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. ஏன்னா நீங்கள் வாங்குறது புது கார் கிடையாது, இது ஒரு பழைய கார்.
சரி.
அப்படிங்கும் பொழுது நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, கண்டிப்பாக அதில் உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன், உங்களுடைய ஒரு திருப்திக்காக நீங்கள் சில விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க.
சரிண்ணா. ஓ.
அதில் ஒருவேளை ஒரு ஆடியோ சிஸ்டம் சரியாக இருக்காது, ஆடியோ சிஸ்டம் மாற்றுவீங்க.
ம்.
சின்ன சின்ன வேலைகள் வரும்.
சரி.
வண்டியை ஓட்டின பிறகு தான் தெரியும் சின்ன சின்ன வேலைகள் வரும். ஒரு டயர் சரியாக இருக்காது. இப்படி சின்ன சின்ன வேலைகளாக வந்து வரும் பொழுது கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நான் மினிமம் சொல்கிறேன், ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் காரை வாங்குறீங்க அப்படின்னா மேக்சிமம் ஒரு 50,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் செலவு பண்ண தயாராக இருந்துக்கோங்க.
ம். ஓகே.
அப்படி தயாராக இருந்துட்டால் உங்களுக்கு எந்த மன உளைச்சலும் வராது.
சரி.
சரி சரி வரும் நம்ம தெரியும், அது வருது நம்ம பண்ணுவோம், அப்போ சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா காரை எடுத்த உடனேயே இது சின்னதாக ஒரு 2000 செலவு வந்துட்டாலே உடனே ஐயோ என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுவும் கரெக்டு கிடையாது.
சரி சரி.
பழைய காரில் சின்ன சின்ன வேலைகள் வரத்தனை செய்யும்.
ஆ.
ஸோ கண்டிப்பாக அந்த செலவுகளை வருது அப்படிங்கிறத நினச்சிக்கிடணும். அதே மாதிரி ஒரு காரை நீங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா அந்த கார் வந்து உங்களுக்கு செலவை இழுத்து வைக்க போகுதுங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். எப்படி ஒரு பைக்குக்கு பெட்ரோல் போடுறோம் அப்படின்னா அதை விட 3 மடங்கு நீங்கள் காருக்கு போடணும்.
ம். காருக்கு.
பைக்கு 40-45 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும், கார் 15 தான் கிடைக்கும். அப்போது 3 மடங்கு, இதுக்கு 100 ரூபா போட்டால் அதுக்கு 300 ரூபாய்க்கு போடணுங்கிறத புரிஞ்சுக்கிடணும். டோல்கேட் இருக்குது.
ம்.
வீட்டில் வந்து வண்டியை நிறுத்த முடியல அப்படின்னா ஒரு இடத்துல கொண்டு பார்க்கிங் நிறுத்தணும்னா மாதம் அதுக்கு 2000 ரூபா வாங்குவாங்க.
ம். ம்.
அந்த செலவு இருக்குது, மெயின்டெனன்ஸ் செலவு இருக்குது. ஆயில் மாற்றும் பொழுது பைக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாயில் முடிஞ்சிடும், காருக்கு பார்த்தீங்கன்னா 3000 4000 வரைக்கும் போகும்.
ஓ.
எல்லாமே பல மடங்கு அதிகமாக இருக்குது. அப்படிங்கும் பொழுது ஒருவேளை ஏசி வேலை செய்யலை அப்படின்னா உடனே அதுக்கு நீங்கள் வந்து கேஸ் அடைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா அதில் கம்ப்ரஸர் ப்ராப்ளம் இருந்திருக்கும்.
ம்.
அப்போ அதை வேலை பார்க்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா கார் அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு அதிக செலவு வைக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
கார் வீட்டுக்கு வந்துட்டாலே புதுசாக பிளான்லாம் போட ஆரம்பிச்சிருவோம். உடனே ஒரு டூர் போடுவோம் இல்லையா?
ஆ.
பைக் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் இருக்காது. கார் வந்தவொடனே திடீர்னு பிளான் வரும். சாதாரணமாக நம்ம ஒரு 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 500 கிலோமீட்டர் போயிட்டு வர்றோம், ஒரு 250 கிலோமீட்டர் போகிறோம், திரும்பி ஒரு 200 கிலோமீட்டர் வர்றோம் அப்படின்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போயிட்டு வந்துட்டாலே 10,000 ரூபா இன்றைக்கி செலவாகும்.
ம்.
ஒரு 2 நாள் அங்கே ஸ்டே பண்ணிட்டு வந்தாலே ரூம் சார்ஜஸ், அது இது, பெட்ரோலு, டோல்கேட்டெல்லாம் சேர்த்து சாதாரணமாக 10,000 ரூபா செலவு வந்துடும்.
ஓ.
அப்போ ஒரு கார் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் செலவுகளும் கூடுது.
ம்.
அப்படிங்கும் பொழுது இதையெல்லாம் நீங்கள் சமாளிக்க முடிஞ்சால் மட்டும்தான் ஒரு யூஸ்டு காரை நீங்கள் வாங்கணும்.
ம்.
கற்பனையில் நம்ம வீட்டிலேயே ஒரு கார் நிற்கணும், பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கிட்டாங்க, என் சொந்தக்காரங்க வாங்கிட்டாங்க பாரு, நானும் ஒரு காரை வாங்கி நிப்பாட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி பண்ணீங்க அப்படின்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த காரை விற்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும், அல்லது வீட்டில் கொண்டு நிறுத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும்.
ம்.
இவ்வளோதான்.
சரி
எப்போவுமே புரிஞ்சுக்கோங்க, ஒரு கார் வாங்கும் பொழுது ரொம்ப லோயஸ்ட்டாக போகிறீங்க அப்படின்னா அந்த காருடைய எடையை கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். அது 800 கிலோ இருக்குது அப்படின்னா இன்னைக்கு இரும்பு விலை எவ்வளவு?
சரி.
35 ரூபா கிலோ, 30 to 35 ரூபா அப்படின்னா இன்டு 800 போட்டுக்கோங்க, அதுதான் விலை.
ம். ம்.
அதுலேருந்து நீங்கள் எவ்வளோ கூட கொடுத்து வாங்குறீங்கிறதான்.
ஆ. சரி சரி.
சரியா? கடைசியில் அங்கே தான் போய் நிற்க வேண்டியிருக்கும். அப்படின்னால இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் ஒரு used car வாங்கணும்.
இன்றைக்கி யூஸ்டு காரை பற்றி எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுண்ணே. நீங்கள் பல தகவல்களை எனக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. அதே சமயத்தில் நான் பார்வையாளர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரியே பல சந்தேகங்கள் பல பேரோட மனசில் வந்து இருந்திருக்கும். நிச்சயமாக இந்த லோ பட்ஜெட்டில் போகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்றைக்கு இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கு நான் சொன்ன இந்த தகவல்கள் உண்மையிலே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.